பாதி பேர் இறந்துட்டாங்க, பாதி பேர் இருக்கிறாங்க வர இயலாமல். ஒரு ரத்த ஸ்கூலில் தான் கூட்டி வந்து நிப்பாட்டியிருக்காங்க.
கம்மடுவ நாகல இந்துருவத்தையிலலாம் நிறைய பேர் இன்னும் இருக்காங்க. அவங்களெல்லாம் எடுக்கணும். நான் நாகல இந்துருவத்து பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் என்ன நடந்துச்சுன்னே தெரியல.
கம்மடூர்ல இன்னும் ஒரு நாலு குடும்பம் இருக்குது. அந்த நாலு குடும்பத்துக்கு வர்றதுக்கு சான்ஸ் இல்லாமல் இருக்குது.
சான்ஸ் இல்லாமல் இருக்கு. மண்ணுக்குள்ளே போனவங்க
மண்ணுக்குள்ள போ ஒரு உயிர் போயிருக்கு, அவங்கள எடுக்கிறதுக்கு இல்லாமல் இருக்குது.
நாடு முழுவதும் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக மாத்தளை மாவட்டத்தின் அம்பாங்கங்க கோரள பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கம்மடுவ, நாகல, இங்குருவத்த, கோபிவத்த போன்ற பிரதேசங்களில் பாரிய மண் சரிவு ஏற்பட்டு அம்மக்கள் அனைவரும் நிற்கதியாகியுள்ள நிலையில் உயிர் சேதங்களும் ஏற்பட்டுள்ளதாக தகவல் கிடைக்கப்பட்டுள்ளது. அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் ரத்தோட்டை இந்து தேசிய கல்லூரியிலே தஞ்சம் புகுந்துள்ளனர். அவர்களுக்கான ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டுள்ளது. அதே போன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தம்பகாமுதுன பன்சலையிலும் கலுகல்தன என்ற பிரதேசத்தில் ஒரு முகாமும் ரத்தோட்டை இந்து கல்லூரியில் ஒரு முகாமும் அமைக்கப்பட்டுள்ளதாக அறிய கிடைத்துள்ளது. ஆகவே அப்பிரதேசங்களில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமென்றால் ரத்தோட்டை இந்து கல்லூரிக்கு முகாமுக்கு வரும்படியும் அந்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இம்மக்கள் பாதி பேர் அந்த நிலச்சரிவுக்குள் அகப்பட்டுள்ளதாகவும் அப்பிரதேசங்களுக்கு செல்வதற்காக பாதைகள் இன்மையால் அம்மக்களை சென்று பார்வையிட முடியாத நிலையில் காணப்படுவதாகவும் அம்மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் அப்பிரதேசத்தில் சிக்கிக்கொண்ட மக்களை உடனடியாக மீட்டு மீட்டு தருமாறும் அம்மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நாகலை கம்மடியில் தான் நாங்கள் இருக்கோம். மூணு நாலு நாளாக மழை தொடர்ந்து சேதம். எங்களுக்கு போக்குவரத்து ஒன்றும் இல்லாமல் ரோட்டெல்லாம் உடஞ்சி ஹாஸ்பிட்டல்கிட்டெல்லாம் உடஞ்சி ரொம்ப அங்கிட்டு இங்கிட்டு சேதமாகி அங்கிட்டு இங்கிட்டு வர இல்லாமல் வந்து முள்ள வந்து இங்கிட்டு வந்து தான் எரிய இங்கிட்டு லொரியால் கூட்டிகிட்டு வந்து இங்கே வெள்ளத்தட்டை ஸ்கூலில் நிப்பாட்டியிருக்காங்க.
எங்களோட வீடெல்லாம் பின்னுக்கால இடிஞ்சு வந்துருச்சு. வீடு வந்து வெடிச்சு போயிருக்கு. எங்களுக்கு வந்து அங்கனைக்கு பபா கிடைக்கிற பிள்ளைய வச்சுக்கிட்டு எனக்கு இருக்க இயலாது. அதனால நேற்று கெப்பால கொண்டாந்து எங்களை கொண்டாந்து நம்ம ரத்தடை ஸ்கூலில் எங்களை கொண்டு வந்து விட்ருக்காங்க. அதனால நாங்கள் இங்கே இருக்கிறோம், உயிர் தப்பி.
ரெண்டு மூணு நாளாக சரியான மழை தொடர்ந்து எங்களுக்கு ரோட்டுக்காடு போக்குவரத்து ஒன்றும் இல்லை. நடந்து தான் பிள்ளைகளையெல்லாம் கூட்டிக்கிட்டு இங்கிட்டு வந்து பாதி பேர் இறந்துட்டாங்க, பாதி பேர் இருக்கிறாங்க வர இயலாமல். ஒரு ரத்த ஸ்கூலில் தான் கூட்டி வந்து நிப்பாட்டியிருக்காங்க.
நாங்களாம் வந்திருக்கோம் நிறைய பேர். எங்கள் ஊர்லாம் எடுக்கிறதுக்கே இல்லை. ஏன்னா ரோட்டெல்லாம் கொஞ்சம் கூட இல்லை, எல்லாமே போயிட்டு. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு எடுக்கிறதுக்கு வசதி இல்லாமல் இருக்குது. ஏன்னா ரோட்டுகளும் இல்லாதனால ஆட்களுக்கே போயிட்டு நடந்து போயிட்டு வரதுக்கு கூட வசதி இல்லாமல் இருக்குது. இன்னும் வயசானவங்களை கூட தூக்கிட்டு வர முடியாத நிலைமை. அவங்களாம் வீட்டுக்குள்ளாலே சாப்பாடு கூட ஒன்றும் இல்லாமல் பட்னியாக தான் கிடக்காங்க இருட்டுக்குள்ளால. ஏன்டா தயவு செஞ்சு அவங்களெல்லாம் மீட்டு கொண்டாந்து இங்கே தரும் தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
கம்மடுவ நாகல இங்குருவத்தையிலலாம் நிறைய பேர் இன்னும் இருக்காங்க. அவங்களெல்லாம் எடுக்கணும். நா நாகல இங்குருவத்து பக்கத்து உள்ளவங்களுக்கெல்லாம் என்ன நடந்துச்சுன்னே தெரியல. இங்கிட்டும் வர இயலாது, அங்கிட்டும் போக இயலாது, என்ன செய்கிறாங்கன்னு தெரியாமல் இருக்குது. எப்படியாவது அவங்களெல்லாம் எடுக்கணும்.
சரி, ரெண்டு பக்கமும் ரோட்டெல்லாம் மூடி தான் இருக்குது. அதுக்கு மேலே போக இயலாது, வாகனம் எடுக்கவே இயலாது. நேற்று ஆமையால் வந்து எங்களை எடுத்துட்டு கொண்டு வந்தாங்க. சில பேர் இங்கிருவாத்த நாகலை சிரிபுரத்தில் இன்னும் ஆட்கள் இருக்காங்க. கம்மடூரில் இன்னும் ஒரு நாலு குடும்பம் இருக்குது. அந்த நாலு குடும்பத்துக்கு வர்றதுக்கு சான்ஸ் இல்லாமல் இருக்குது.
சான்ஸ் இல்லாமல் இருக்கு. மண்ணுக்குள்ள போனவங்க.
மண்ணுக்குள்ளே போக ஒரு உயிர் போயிருக்கு, அவங்கள எடுக்கிறதுக்கு இயலாமல் இருக்குது.